மூன்று புதிய குற்றவியல் சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டன. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆங்கிலேயர் காலத்தில் ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் ஆக்ட் இந்த மூன்று ஆக்டும் வந்து கொண்டு வந்து இப்போ இப்போ போன வருடம் வந்து மத்திய அரசாங்கம் வந்து இந்த சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டது. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம எதை ப எதற்காக நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அந்த சட்ட திருத்தங்களில் என்ன இருக்குது, அதில் வந்து நம்ம பொதுமக்களுக்கு வந்து பாதகமாக இருக்கா, இல்லை சப்போர்ட்டாக இருக்கா, இல்லை போலீஸ் சப்போர்ட்டாக இருக்கா, இல்லை ரொம்ப க கடுமையான சட்டங்கள் இருக்கா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன், தமிழ்நாடு சட்ட பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு சங்கம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்து எளிய முறையில் மக்களுக்கு புரியக்கூடிய வகையில் டெய்லி நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம வந்து பதிவு பண்ணிட்டு வரோம். இப்போ நம்ம இந்த மூணு சட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மூணு சட்டம் என்ன சொல்லு வரு வருதுன்னா, அதாவது இதில் நம்ம வந்து பொதுமக்கள் வந்து அரசாங்கத்தை எதிர்த்து போராட்டம் பண்ணுறோம், சாலை மறியல் இது போல் பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து இந்த சட்டம் வந்து ரொம்ப எதிர்ப்பாக இருக்குது. இதை வந்து க பழைய மாதிரி நம்மளால் இருக்க முடியாது. அது ஒரு அது ஒன்று. அதன் பிறகு போலீஸோடைய கஸ்டடி எடுக்கிற பிரச்ச கஸ்டடி போலீஸுக்கு வந்து நிறைய பவர் கொடுக்குற மாதிரி இந்த சட்டங்கள்லாம் கொஞ்சம் அமையுது. அதே போல் ஆக்சிடெண்ட்டில் தெரியாமல் இறந்துட்டாங்கன்னா அதுக்கு தண்டனை கொடுக்குற மாதிரி சட்டங்கள் இருக்கிறது. இதனால் வந்து ஒரு அப்ஜெக்ஷன் இருக்குது. அதாவது எதிர்கட்சிகள் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க. இந்த சட்டங்கள் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறைவேற்றும் போது நூற்றி நாற்பத்தாறு எம்பிஸ் வந்து சஸ்பெண்டில் இருந்தாங்க. அப்போ அது வந்து அந்த நேரத்தில் வந்து அதை வந்து நிறைவேற்றிட்டாங்க, எஜுகேஷன் பண்ணிட்டாங்க இந்த சட்டத்தை. அதனால் இப்போ மம்தா பானர்ஜி கூட என்ன சொல்கிறாங்கன்னா, சிஎம் வந்து இந்த சட்டத்தை வந்து இப்போ வர நியூ இப்போ எம்பிஸ்ட்டை வந்து இதை வந்து ஆய்வு பண்ணுங்க, அவங்களுக்கு வந்து விவாதம் பண்ண கொடுத்து இது மறுபடியும் ப ப பரிசீலிக்கப்படணும், இந்த சட்டத்தை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வைங்க அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்க முடியும். இந்த சட்டம் வந்து ஒன்றாந்தேதி அமலுக்கு வருதா, அதாவது மத்திய அர்ஜுன் ராம் மெக்காலே அவர்கள் மத்திய அமைச்சர் வந்து இந்த நடைமுறைக்கு வந்துடும் சொல்லிட்டாங்க. இந்த சட்டம் வந்து என்ன அப்படின்னா நீதிபதிகளுக்கு, அதிகாரிகளுக்கு இந்த சட்ட சட்டத்தை போய் பயிற்சி வகுப்பு கொடுத்தா தான் சரியான அணுகுமுறையாக கொண்டு வர முடியும்னு நிறைய பேர் கருத்துக்கள் எல்லாம் தெரிவிக்கிறாங்க. இதுக்கான எதிர்ப்பு மூணாயிரம் மனுக்கள் வந்து போயிருக்கு. இது ஜூலை ஒன்றுக்கு இது அமலுக்கு வருதா என்னன்னு பார்ப்போம். இந்த சட்ட திருத்தங்கள் பார்த்தீங்கன்னா எளிய வகையில் இந்த போராட்டம் பண்ணுறவங்க, போலீஸுக்கு அதிகாரம் அதிகமாக கொடுக்கறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தமாரி ஆக்சிடென்ட் கேஸில் இதில் வந்து கொஞ்சம் அதிகமான பவர் கொடுத்து வச்சுருக்காங்க. அது எப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.